Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அமெரிக்கா, ஈரான், இஸ்ரேல் இன்றைக்கு உலகம் முழுவதும் அதிகப்படியாக உச்சரிக்கிற இந்த மூன்று நாடுகளின் பெயர். குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிலைப்பாடு தான் அமெரிக்காவோட நிலைப்பாடு. அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்களாமே ஈரான், போடுங்க ஈரான் மேல குண்டுன்னு சொல்லி இஸ்ரேல் ஆரம்பிச்சாங்க. ஈரான் அணுகுண்டு தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று.
In recent years, Iran has produced enough highly enriched uranium for nine atom bombs. Nine. In recent months, Iran has taken steps that it has never taken before, steps to weaponize this enriched uranium. And if not stopped, Iran could produce a nuclear weapon in a very short time. It could be a year, it could be within a few months, less than a year. This is a clear and present danger to Israel's very survival.
இந்த குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலை மாற்ற நிலைப்பாட்டில் அமெரிக்கா எங்க வராங்கன்னு சொன்னா இந்த அணு ஆயுத தயாரிப்புல.
Doing to try to de-escalate the situation between Iran and Israel?
Well, I hope there's gonna be a deal. I think it's time for a deal, and we'll see what happens. But sometimes they have to fight it out, but we're gonna see what happens. I think there's a good chance there'll be a deal.
Iran இன்றைக்கு அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அப்படி ஒருவேளை ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அமெரிக்கா தான் வரலாறு சொல்கிறது. அதை பத்தி தான் இந்த காணொலிக்குள்ள முழுசா விரிவா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். அணு ஆயுதம் என்று சொன்னாலே எதற்காக உலகம் முழுக்க அனைத்து நாடுகளும் நடுங்குகிறார்கள் என்று சொன்னால், யாராலையும் மறக்க முடியாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹிரோஷிமா நாகசாகி மீது வீசிய அணுகுண்டு மனிதகுலம் இதுவரை பார்த்திராத ஒரு நாச வேலையை கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்கா. அந்த சம்பவத்திற்கு பிறகு, அன்று ஹிரோஷிமா நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணு ஆயுத சம்பவத்திற்கு பிறகு அதன் மூலம் ஏற்பட்ட பாதிப்பை கண்ட பிறகுதான் அணு ஆயுதம் என்று சொன்னாலே உலகம் முழுவதும் நடுங்குறாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பதவியேற்ற அமெரிக்க அதிபரான ஐசனோவர் அமைதிக்காக அணு ஆயுதம் என்கின்ற தலைப்பில் ஒரு உரை ஒன்று நிகழ்த்துறாரு. எல்லாருக்குமே ஆச்சரியம், என்ன அமெரிக்க அதிபர் ஐசனோவர் இதை போல அமைதிக்காக அணு ஆயுதம்னு சொல்றாரேன்னு சொல்லி. இந்த அணு என்கின்ற சக்தியை கொண்டு ஆயுதம் தயாரிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இந்த அணு சக்தியை கொண்டு மின்சாரம் தயாரிக்கவும் பயன்படுத்தலாம் என்கிறார். சோ அணு தொழில்நுட்பத்தை கொண்டு அழிக்கும் சக்திக்காக மட்டும் கிடையாது, ஆக்க சக்திக்காகவும் பயன்படுத்தலாம். சோ இந்த அணு தொழில்நுட்பத்தை வைத்து மின்சாரம் தயாரிப்பதற்குண்டான ஃபார்முலாவை எந்த நாட்டிற்கும் நாங்கள் பகிர தயார் என்று அப்போது இருந்த அமெரிக்க அதிபர் ஐசனோவர் சொல்றாரு. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் இந்த அணு தொழில்நுட்பத்தை கொண்டு மின்சாரம் தயாரிப்பதற்குண்டான அக்ரிமெண்ட்டை, அதாவது பாருங்க, நியாயமான வழியில் இந்த சக்தியை பயன்படுத்த வேண்டும், பெரும்பாலான மக்களுக்கு சென்றடையக்கூடிய வகையிலாக இதை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஸ்ட்ராங்கான அக்ரிமெண்ட் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் ஈரானோட தலைநகரான டெஹ்ரானில் முதல் அணு உலையை அமைத்தது ஈரான் அரசு. இதை குறிப்பிட்டு தான் சொன்னது, குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாற்ற கணக்கு அமெரிக்காவோட கணக்கு என்று. இன்றைக்கு ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஈரானுக்கு அணு ஆயுதம் தயாரிப்பதற்குண்டான ஃபார்முலாவை வாரி வழங்கியதே அமெரிக்கா தான். இன்றைக்கு ஈரான் தலைநகரமான டெஹ்ரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணுசக்தி செறிவூட்டல் நிலையத்துக்குள்ள பியூர் யுரேனியம் வைத்துக் கொண்டிருக்கிறது ஈரான் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதையும் பாருங்க, இந்த யுரேனியத்தை வாரி வழங்கியதும் ஈரானுக்கு அமெரிக்கா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அணு தொழில்நுட்பத்தோட ஃபார்முலாவை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் ஈரானுக்கு யுரேனியத்தையும் வழங்கியிருக்காங்க. மேலும் பாருங்க, நிறைய வல்லுநர்களை கொண்டு பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்காங்க எம்ஐடியில. கேட்டாக்கா என்ன சொல்லுவாங்க, இந்த அணு தொழில்நுட்பத்தோட ஃபார்முலாவை ஐசனோவர் கொடுக்கும்போது என்ன சொன்னார், அக்ரிமெண்ட் போடும்போது இதை அழிவு சக்திக்காக பயன்படுத்தாமல் ஆக்க சக்திக்காக மட்டுமே மக்களின் தேவைக்காக சென்றடையக்கூடிய வகையில பயன்படுத்த வேண்டும் சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாரு. அதை ஈரான் அரசு மீறி சட்டவிரோதமா அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணா நாங்க என்னங்க பொறுப்பாக முடியுமான்னு சொல்லி இப்ப அமெரிக்கா கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஈரானுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஈரான் உள்ளிட்ட நிறைய நாடுகளுக்கு இந்த அணு தொழில்நுட்பத்தோட ஃபார்முலாவை வாரி கொடுத்ததே அமெரிக்கா தான். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் முதல் முறையாக சீனா முதல் அணுகுண்டு சோதனையை நடத்துகிறது. அதற்கு பிறகு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் சீனா அணுகுண்டு சோதனை இரண்டாவது முறையாக நடத்துகிறது. இதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் நமது நாடு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை செய்கிறது. அந்த வரிசையில பார்க்கும்போது அணுகுண்டு சோதனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதலே அமெரிக்கா பண்ணிருக்கிறாங்க. அன்றைக்கு இருந்த சோவியத் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அணு ஆயுத சோதனை பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் சோதனை செய்த பிரான்ஸ், இப்படி நிறைய நாடுகள் அணு ஆயுத சோதனையிலும் அணு ஆயுத தயாரிப்பிலும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனை நடத்துகிறது. இந்த இடத்துல பாகிஸ்தானோட அணு ஆயுதத்துக்கு பின்னணியில் ஒரு பின்னணி இருக்கு. அப்துல் காதிர் கான் என்பவர் தான் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத தந்தையாக பார்க்கப்படுவது. அணு தொழில்நுட்பம் சம்பந்தமாக ஜெர்மனியில் பணிபுரிந்து கொண்டிருந்த அப்துல் காதிர் கான் அந்த ஜெர்மனியில் உள்ள அணு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதம் தயாரித்து கொடுத்ததாக சொல்கிறார். ஆனால் பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதம் தயாரித்து கொடுப்பதற்கு முன்பாக இந்த அப்துல் காதிர் கான் அவர்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முதலாக அணுகியது ஈரான். சுமார் மூன்று மில்லியன் டாலர் அளவுக்குண்டான தொகையை வழங்கி அப்துல் காதர் கானிடமிருந்து அந்த அணு ஆயுத தயாரிப்பை பெறுவதற்கு ஈரான் முயற்சி பண்ணாங்க. இந்த இடத்துல யாராவது கேட்கலாம், ஏங்க என்னங்க அது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதலே ஐசனோவர் நான் கொடுத்துட்றேன்னு சொல்றாரு ஃபார்முலாவை. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அணு உலையை ஈரான் வந்து அமெரிக்கா துணையோடு டெஹ்ரான்ல நிறுவிட்டாங்க. அதற்கு பிறகு மீண்டும் எதற்காக மூன்று மில்லியன் டாலரை இன்வெஸ்ட் பண்ணி அப்துல் காதிர் கான் அவர்கள் மூலமாக அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட ஃபார்முலாவை வாங்கறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு கேட்கலாம். அங்கதான் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே அமெரிக்கா ஈரானுக்கு வழங்கி வந்த ஆதரவை வாபஸ் வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈரான்ல புரட்சி வெடிக்குது. அந்த புரட்சி வெடித்ததை தொடர்ந்து அப்போதிருந்த ஈரானில் அரசு தூக்கி எறியப்பட்டு இப்போது உள்ள ஆயதுல்லா அலி கோமெனி தான் பதவிக்கு வந்தார்கள். அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பகை. அந்த ஆட்சி மாற்றம் வந்ததை அடுத்து அமெரிக்கா ஈரானுக்கு வழங்கி வந்த ஆதரவை வாபஸ் வாங்கிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் ஈரானை பயங்கரவாத நாடாக அமெரிக்கா அறிவிக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து கடுமையான பொருளாதார தடை விதிக்கிறாங்க. நிறைய அண்டை நாடுகளை ஈரான் கிட்ட கூட நெருங்க விடாம தடுத்து வைக்கிறாங்க. கடுமையான கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இந்த நிமிடம் முட்டம் ஈரானை அமெரிக்கா கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிலேயே ஈரானை அமெரிக்கா பயங்கரவாத நாடாக அறிவித்த பிறகு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் சண்டை வருதுன்னு சொல்லும்போது நடுவுல அமெரிக்கா அல்வா சாப்பிடுற மாதிரி இந்த விஷயத்தை கையில எடுத்துதான் ஆகணும். எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க தெரியுங்களா? எம்ஓபி என்று சொல்லப்படுகின்ற அதி பயங்கரமான குண்டை வீசுவதற்கு திட்டம் போடுற அளவுக்கு. அங்க பாத்தீங்களா, இதுதான் அந்த வெடிகுண்டு எம்ஓபி என்று சொல்லப்படுகின்ற மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் என்று அழைப்பது. இதை எப்படி அமெரிக்கா வர்ணிக்கிறாங்கன்னா பங்கர் பஸ்டர்னு வர்ணிக்கிறாங்க. அதாவது எவ்வளவு ஆழத்துல எதிரி பாதுகாப்பா தங்க வேண்டும் என்று எவ்வளவு ஆழத்துல குழி தோண்டி உள்ள புதஞ்சி சுரங்கத்துக்குள்ள இருந்தாலும் அந்த சுரங்கத்தை ஊடுருவி போய் தாக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்ததான் இந்த எம்ஓபி என்கின்ற பங்கர் பஸ்டர். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த எம்ஓபி பங்கர் பஸ்டர் வெடிகுண்டு அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்குங்களாம். அமெரிக்கா மட்டும்தான் பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்குங்களாம். இஸ்ரேல் கிட்ட கூட இல்லைங்களாம். இப்போதைக்கு இந்த எம்ஓபி வெடிகுண்டை பயன்படுத்துவதற்கு தான் திட்டம் தீட்டிருக்காங்களாம். இந்த மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் என்று சொல்லப்படுகின்ற எம்ஓபி பங்கர் பஸ்டர் வெடிகுண்டோட வெயிட் ஒரு டன்னு ரெண்டு டன்னு கிடையாதுங்களாங்க, பதிமூன்றரை டன்னு, அதாவது பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ வெயிட்டுங்களாம். இந்த எம்ஓபி பங்கர் பஸ்டர் வெடிகுண்டு யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொன்னா அமெரிக்கா மெக்சிகோ மாகாணத்தில் ஆர்மி சோதனை கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த எம்ஓபி எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு அமெரிக்காவோட ஆர்மி சோதனை மையத்துக்குள்ள சோதனை பண்ணிருக்காங்களாம். ஆனால் இது வரைக்கும் எந்த நாட்டின் மீதும் இந்த எம்ஓபியை பயன்படுத்தவில்லை. ஒருவேளை இந்த எம்ஓபியை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பட்சத்துல அதனுடைய விளைவு ரொம்ப பெருசா இருக்கும்ட்டு அமெரிக்கா சொல்லுது. இந்த எம்ஓபிக்கு முன்னாடி இன்னொரு வெடிகுண்டு அமெரிக்கா வச்சிருந்தாங்களாம். அதை தாய் வெடிகுண்டு என்று வர்ணிக்கிறாங்க அமெரிக்கா. எல்லா வெடிகுண்டுகளுக்கும் முன்னோடியா இருந்த காரணத்திற்காக அதை தாய் வெடிகுண்டுன்னு வர்ணிக்கிறாங்க. அதோட பேரு M O A B, massive ordnance air blast. சுமார் ஒன்பதாயிரத்தி எட்நூறு கிலோ எடை கொண்ட அந்த மேசிவ் ஆர்டினன்ஸ் ஏர் பிளாஸ்ட் வெடிகுண்டை ஆப்கானிஸ்தான் போர் சமயத்தில் ஆப்கானிஸ்தான் மீது போட்டிருக்காங்களாம். ஆப்கான் வார்ல பயன்படுத்தப்பட்ட அந்த எம்ஓஏபி ஏற்படுத்திய சேதத்தை பார்த்து விட்டு அமெரிக்கா ரசிச்சாங்களாம். அடடே, ரொம்ப பெரிய சேதத்தை ஏற்படுத்துதே இந்த எம்ஓஏபி வகையிலான வெடிகுண்டு. அதனால பாருங்க, இந்த ரக எம்ஓஏபி வெடிகுண்டை நிறைய தயாரித்து அதை பெரிய உலோகங்களுக்குள்ள வைத்து பாதுகாப்பதற்கு அமெரிக்கா நிறைய தயாரிச்சாங்களாம் அது. ஆனால் வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறு கிலோ கொண்ட அந்த எம்ஓஏபிஏ இவ்வளவு சேதத்தை ஏற்படுத்தும் சொல்லும் போது, அப்போ எம்ஓபி அப்கிரேட் வெர்ஷன் பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ கொண்ட அந்த பங்கர் பஸ்டர் வெடிகுண்டை பயன்படுத்தினா எவ்வளவு சேதம் வரும்? இது வரைக்கும் எவ்வளவு சேதம் வரும்ட்டு அமெரிக்கா பார்த்ததே இல்லைங்களா? முதல் முறையாக இந்த எம்ஓபியை ஈரான் மீது போடுறதுக்கு அமெரிக்கா பாருங்க திட்டம் தீட்டிருக்காங்களாம். இஸ்ரேல் பாலஸ்தீன் சண்டையில இஸ்ரேல் டார்கெட் பண்ணது காசாவை. அதே மாதிரி இன்றைக்கு இஸ்ரேல் ஈரான் சண்டையில இஸ்ரேல் டார்கெட் பண்ணிருக்கிறது ஈரானோட தலைநகரமான டெஹரான். அந்த டெஹரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணு செறிவூட்டல் நிலையம் பியூர் யுரேனியத்தை கொண்டு அணு ஆயுதம் தயாரிப்பதற்குண்டான வேலையில் இறங்குவதற்கு காரணமாக இருந்த அந்த அணு செறிவூட்டல் நிலையத்தை எப்படியாவது தகர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இஸ்ரேல் எப்படி எப்படியோ வான்வழி தாக்குதலை நடத்தி அதை ஐடென்டிஃபை பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனால் அந்த முயற்சி தனியாளாக நெத்தன்யாகுவால இஸ்ரேலால மட்டும் முடியல. அதனால தான் பாருங்க அமெரிக்கா துணைக்கு வராங்க. துணைக்கு வராங்கன்ட்டு இல்ல, எப்பவுமே அன்று முதல் இன்று வரை இஸ்ரேல் கூட தான் அமெரிக்கா மெர்ஜா இருக்கிறாங்க. இது வரைக்கும் தூரம் இருந்து அமெரிக்கா நிறைய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்கி உதவி பண்ணியிருந்தாங்க. இப்ப பாருங்க நேரடியாக களத்துக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. சண்டை போடுங்கப்பா, பத்தலன்னா கேளுங்க, இன்னும் அனுப்புறோன்ட்டு. ஆனால் எவ்வளவுதான் போர் விமானங்கள், ஆயுதங்கள், ஏவுகணைகளை கொண்டு ஒருவர் மாற்றி ஒருவர் தாக்கி கொண்டாலும் ரெண்டு பக்கமும் சேதம் ஏற்படுகிறது. இஸ்ரேலும் அடி வாங்குறாங்க, ஈரானும் அடி வாங்குறாங்க. அப்படி இருந்தும் எங்களால முழுமையாக ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணு செறிவூட்டல் நிலையத்தை முழுசா அழித்து ஒழிக்க முடியல. அதற்கு முழு உதவி தேவையானது அமெரிக்கா மூலமாக மட்டும்தான். இப்போதைக்கு அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் அந்த எம்ஓபி என்று சொல்லப்படுகின்ற பங்கர் பஸ்டர் வெடிகுண்டு ஒன்னு ரெண்டு இல்லைங்களா, கிட்டத்தட்ட பத்து முதல் இருபதுக்கும் மேல அமெரிக்கா வச்சுருக்காங்களாம். அந்த பங்கர் பஸ்டர் எடுத்து இஸ்ரேல் கிட்ட கொடுத்து நீங்களே தனியா போய் சண்டை போடுங்க, இந்த வெடிகுண்டை யூஸ் பண்ணுங்கன்னு அமெரிக்கா கொடுக்க மாட்டாங்களாம். அதே மாதிரி அந்த பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ கொண்ட எம்ஓபியை சும்மா சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாதுங்களா. அதுக்கென்று பிரத்யேகமாக பி டூ என்று அழைக்கப்படுகின்ற ஆர்மி பிளைட் இருக்குங்களாம். ஒரே நேரத்துல பதினெட்டாயிரம் கிலோ வெயிட்டை எடுத்துட்டு போற அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி அந்த பி டூ என்று சொல்லப்படுகின்ற வார் பிளைட் இருக்குங்களா. செக் பண்றதுக்காக வெறும் பதினெட்டாயிரம் கிலோ மட்டும் தான் வெயிட் தாங்குதா இல்ல அதற்கு மேல தாங்குதான்ட்டு செக் பண்றதுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி இருநூறு கிலோ எடை கொண்ட ரெண்டு எம்ஓபிய அந்த பி டூ வார் பிளைட்ல தூக்கிட்டு போயிட்டு சோதனை பண்ணிக்காங்களாம். வெயிட் தாங்கி இருக்குங்களா, அந்த ரெண்டு எம்ஓபி தாங்கின்னு போயிருக்குங்களாம். ஸோ ஒரே நேரத்துல அமெரிக்காவோட பி டூ வார் பிளைட்ல இருபத்தி ஏழாயிரத்தி இரநூறு கிலோ வெயிட் கொண்ட ரெண்டு எம்ஓபி எடுத்துட்டு போயிட்டு சோதனை பண்ண பிறகுதான் எல்லாருக்குமே தெரியுதுங்களா, ஓகே இந்த எம்ஓபி என்கின்ற வெடிகுண்டை எங்கேயோ யார் மீதோ போடுவதற்கு அமெரிக்கா திட்டம் போட்டுருக்காங்கன்னு சொல்லி. கடைசியில பாருங்க, யார் மீதோ இல்லை, ஈரான் மீது தான் போடுவதற்கு அமெரிக்கா திட்டம் போட்டுருக்காங்களாம். இந்த நிலையில்தான் ஈரான் தலைநகரான டெஹ்ரானை விட்டு மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் அறிவிக்கிறாரு. அதைத் தொடர்ந்து எந்த ஒரு நிபந்தனையின்றி எந்த ஒரு நிபந்தனையின்றி உடனடியாக ஈரான் சரணடைய வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் சரணடையெல்லாம் முடியாது, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என்னால முடிஞ்சதை நான் பார்க்கறேன். எந்த அளவுக்கு நீங்க பவர்ஃபுல்லா தாக்குதல் நடத்துறீங்களோ அதே அளவுக்கு உண்டான பவர்ஃபுல், அதை விட பவர்ஃபுல்லான தாக்குதல் நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி விட்டோம் என்று வாளையெல்லாம் எடுத்து போருக்கு நாங்கள் தயார் என்று அயதுல்லா அலி கோமேனி கர்ஜனை பண்ணியிருக்காங்களாம். சரி, எதற்காக ஈரான் மீது அமெரிக்காவுக்கு இவ்வளவு வெறிங்க? எல்லாம் பர்சனல் தான். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவிக்கு வந்த உடனே ஈரானுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாராம். ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை உடனடியாக கைவிட வேண்டும், மேலும் இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உடனே நீங்க கிளம்பி வரணும்னு சொல்லி ட்ரம்ப் லெட்டர் எழுதுறாராம். ட்ரம்ப்போட இந்த லெட்டருக்கு ஈரான் பதிலடி கொடுக்குறாங்களா? சாதாரணமா இல்லைங்களா? இந்த பயமுறுத்துற வெள்ளம் எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, நாங்க எங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வரா மாதிரி இல்லை, தயாராகவும் இல்லை, எங்ககிட்ட அதிநவீன ஏவுகணைகள் இருக்குன்னு சொல்லி ஆழ்துளை சுரங்கத்துக்குள்ள புதைச்சி வச்சிருக்கிற நவீன ரக ஏவுகணைகளை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுதான் ஈரான். இந்த இடத்துல தான் பாருங்க ட்ரம்ப்புக்கு கோபம் அதிகமாக ஆரம்பிச்சுதான். திருப்பதிக்கே லட்டா, திருநெல்வேலிக்கே அல்வாவா, திண்டுக்கல்லுக்கே பூட்டான்னு சொல்ற மாதிரி ஏயா உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான அதிநவீன ரக ஆயுதங்களை வச்சுருக்கிற ஆயுத கிடங்கான எங்க கிட்டவே உன் ஆயுதம் எவ்வளவு இருக்குன்னு காட்டுறியா, சரி நான் பாக்குறேன்னு சொல்லி அன்று முதல் தான் பாருங்க கோபம் பத்தி எறிய ஆரம்பிச்சதுங்களாம். ஈரானோட ஆதரவு பெற்ற ஏமனில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஹவுதி குழு, அந்த ஹவுதி குழு மீது தாக்குதல் நடத்துவதற்கு ட்ரம்ப் ஆர்டர் போடுறாருங்களாம். அவர்கள் மீது நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹவுதி குழுவை சேர்ந்த நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா குழு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறாங்க. இந்த இரு பக்க தாக்குதலுக்கு இடையில் தான் ஈரானுக்கு ஆதரவாக இருந்த சிரிய அதிபரான பஷார் அல் அசாத் என்பவர் அந்த நாட்டில் இருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார். அதை தொடர்ந்து வேறு வழி இல்லாமல் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஈரான் தயாராகிறாங்க. ஒன்னு ரெண்டு கிடையாதுங்க, சுமார் அஞ்சு சுற்று பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி இருந்தும் எந்த ஒரு சுமூகமான முடிவும் எட்டாத நிலையில் ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தான் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஈரான் மீது இஸ்ரேல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல தான் ஈரான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இருந்து விலகுறாங்க. ஈரான் மட்டும் கிடையாது, இன்றைக்கு நிறைய நாடுகள் எழுப்புகின்ற ஒரே கேள்வி, அணு ஆயுதம் ஈரான் கிட்ட இருக்கு இருக்கு அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளுமே, அது இஸ்ரேலா இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், பிரிட்டன் ஆகட்டும், ஜெர்மன் ஆகட்டும், நிறைய நாடுகள் எல்லாருக்கிட்டும் அணு ஆயுதம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதற்காக ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்குதுன்னு சொன்னா நடுங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த காணொலியில் பார்த்தா ரொம்ப பெருசாயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடும் அந்த காணொலியில் ஈரானிடம் ஏன் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொல்றாங்கன்றத நாளைக்கு வெளியிடும் காணொலியில் பார்ப்போம். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் போர் பதற்றம் அதிகப்படியாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலி நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது என்ன வேண்டுமானாலும் நேர்ந்திருக்கலாம். எது நடந்தாலும் உலக மக்கள் அனைவரும் நினைப்பது ஒரே ஒரு விஷயத்தை தான், அமைதி. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.